මොනවද අද විශේෂය?
මොකද අද මේ අද මයික් එක
අද අද මොකෝ විශේෂ අද ඔබතුමාට ගිය හැටි එන්න තිබුණේ. මොකෝ පරක්කුනේ?
මචං මම සිංහල පොටක් තමයි කතා කරන්න පුළුවන්.
පොඩ්ඩක් කියමු.
தமிழ் எல்லாம் காய்ப்பேன் ரான்சே ரெடி.
ஓகே.
ආවා ආවා.
அந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமா அசாத் மௌலானா சனல் போக்கு கொடுத்தாரு தானே, அந்த அடிப்படையில் என்ன சிஐடி இன்னைக்கு வர சொன்னது.
கீழே கீழே பண்ணுங்க.
அதில் முக்கியமாக தேர்தல் காலங்களில் கடைசி தருவாயில் போலீஸ் பேச்சாளர் அறிவித்தது காரணமாக எங்களுக்கு தேர்தலில் பாரி சிக்கல் ஏற்பட்டது.
கீழே பண்ணுங்க. மைக் கொஞ்சம் கீழே பண்ணீங்களே.
அதிலே நான் கவலை கொள்கிறேன். இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக சனல் போவிலே வந்த காணொலியை பார்த்தவுடன் நான் சிஐடிக்கு வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்ல பதிவு செய்வதற்கு வந்தேன். அந்த நேரத்திலே இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னது, எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இப்படியான விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியாது, ஆகையால் இதை பற்றி நாங்கள் ஐஜியிடம் கைது சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள்.
ஆடியோ ගැලවිලා මයික් එක ගැලවිලා.
பின்னர் ஒன்று இடம்பெறவில்லை. ஆனால் இன்று புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இப்படியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பரவாயில்லை. நான் உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பலமுறை பேசியிருக்கிறேன். என்னால் முடிந்த ஒத்துழைப்பை தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே அந்த அடிப்படையிலே நான் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையில் நான் இன்று வாக்குமூலம் அளிக்க செல்ல இருக்கிறேன். முக்கியமாக ஊடகங்கள் என்பது பொதுவாக இருக்க வேண்டும். யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. இந்த குண்டு தாக்குதலிலே இருநூற்றி அறுபத்தெட்டு உயிர்கள் இழக்கப்பட்டது, நானூறுக்கு அதிகமான காயங்கள் ஏற்பட்டது. இதை வைத்து இன்னமும் அரசியல் செய்யாமல் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்படியான எம்ஐ போன்றவங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இருபதாம் வரைக்கும் சிறைச்சாலையில் இருந்தேன். அப்படியாக இருக்கிற பொழுதோ இந்த நிலைமையை நான் பார்த்து மிகவும் வேதனைப்பட்டேன். அந்த பிள்ளைகளுக்கு எங்களால் ஒரு ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பதை பற்றி நான் கவலை கவலை கொண்டேன். அதன் பின்னரும் நான் சிறைச்சாலையிலே இருந்த பொழுது சந்தித்த கைதிகள், முக்கியமாக குண்டு வெடிப்பு பின்னர் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நான் பேசியதை வைத்து என்னுடைய அனுபவத்துக்காகவும் மக்கள் மத்தியிலே இன மத நல்லிணக்கம் பெற வேண்டும் என்பதற்காக நான் புத்தகத்தை கூட வெளியிட்டிருந்தேன். அந்த புத்தகங்கள் எல்லாம் வெளியே கொண்டு செல்லப்படவில்லை. அந்த அடிப்படையில் ஊடக நண்பர்கள் இவற்றையெல்லாம் மக்கள் மயப்படுத்தப்பட்டு இதிலே இந்த குண்டுதாரர்கள் யார், இவர்கள் ஏன் இதை செய்தார்கள், இதுக்கான அடிப்படை என்னங்கிற விஷயங்களை சரியாக கொண்டு செல்லப்படும். அதிலே முக்கியமாக கிறிஸ்தவ மத பெரியவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஊடக ஊடக ஊடகம் என்ற அடிப்படையில் இவற்றை நியாயமாக நாட்டுக்கு செய்து கொடுப்பேன் நான் நம்புகிறேன்.
අනිල් පුළුවන් ද සිංහලෙන් වචන දෙකක් කියන්න පුළුවන් නම් ලොකු උදව්වක්.
දැන් මේ අද දිනේ දැන් මේ මේ
ඔව්. අද
අද අද අද දිනේ
අද ඇවි ඔබතුමාට එන්න කිව්වේ
எனக்கு என்ன අසත් මௌලානා ඒක සනල් පොනාලියට කිව්වනේ මේ සම්බන්ධ තමයි.
ඔව් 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 ඔබතුමා මේ බෑග් එකේ නෑ ඇඳුම් ටිකක්ද ගෙන ආවේ?
කාලයද?
உள்ள போயிட்டு வெளியில வருவீங்களா?
ඔබතුමා ඔබ ඔබතුමා
අනේ කට්ටයම්.
கண்டிப்பா வருவீங்க.
අවසරත් මෙහෙමම එයි එන්න පුළුවන් ඒ කියලා.
அது நான் நினைக்கிறேன் நார்மல் எழுதுறதுக்கு ஒரு நாலு மணி தான் போடுறாங்க. நாலஞ்சு மணி தான்.
பேக் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு.
ஆ
பேக் ஒன்று சேர்த்து எடுத்து வந்திருக்கீங்க.
டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்
මොකද ඔබතුමාත් පොතක් ලිව්වද දැන් මේක?
ඒකද?
ආ අම්මා. ඒ කියන්නේ ඊස්ටර් ඇටැක් එක ගැන.
ආ ඔය තුනයි දෙන්න පුළුවන්. කවුද?
මේ වරෙන්.
මාතියද?
මට එකක් මට එකක් දෙන්න.
හරි එකක් එකක්
සර් මට එකක් දෙන්න සර්. ඒ උන්නට. நீங்க ஒண்ணு சார் මට එනවා
தமிழ் தமிழ் ஒன்று தான்.
தமிழ் ஒன்று தான்.
தமிழ் தமிழ் தாங்க.
நீங்க சக்தியா?
சக்தி சார்.
ஆ ரைட்.
தமிழ் ஒன்று தான் தாங்க எனக்கு.
ஒன்று தான் இருக்கு தமிழ்.
Thank you sir.
ஒண்டா இருக்கு.
එකක් තුනයි.
හරි මම බෑග් එකේ.
වෙන මොකද?
ඈ
හරි.
சரி சார், thank you.
හරි හරි ඉවරයි.
ඔබතුමා ඔබතුමා ඒ කියන්නේ අද දිනේ ගිහිලා මේ වගේම එළියට එන්නත් කියලා ඔබතුමා හිතනවද?
අනිවාර්ය අනිවාර්ය මොනවද?
එනවා කියලා විශ්වාසයි.
මට බෑ නෑ. ඒක ඔයා මීඩියා විදියට ජනතාවට බුද්ධිමත් ජනතාව විදියට නිවුස් දාන්න. හරිද?
හරි.
හරි.
Sir கொஞ்சம் நின்று வாங்க சார், கொஞ்சம் நில்லுங்க.
ඈ මොනවද මචං බෑ?
எங்க ආන්න එපා.
ආ.